இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். புதிய நாளை, புதிய தினத்தை, புதிய சமயத்தை தந்த புதுமையும் புண்ணியமுமான அவர் நாமம் உயரட்டும். கழிந்த 2 மாதமும் கர்த்தர் கண்ணின் மணி போல் காத்து நம்மேல் கிருபையாயிருந்து நம்மை சுகத்தோடு பலத்தோடு சமாதானத்தோடு நடத்தி வந்த சமாதான காரணருக்கு கரங்களை உயர்த்தி நன்றி சொல்லுவோமா? 3வது மாதத்திற்குள் அடியெடுத்து வைக்கவும் ஜீவனையும் பலனையும் தந்து அவர் சமூகத்தில் கூட்டி சேர்த்த நல்ல தேவனுக்கு மனதார வாழ்த்துதல், நன்றி. இந்த வருடத்தின் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் அநேக பிள்ளைகள் பொது தேர்வு எழுதுகிறார்கள். கழிந்த நாட்களில் பாகிஸ்தானிலே தேர்தல் முடிந்தது, அமெரிக்காவில் தேர்தல் வரப்போகிறது, நம்முடைய இந்திய ராஜ்யத்திலும் தேர்தல் வரப்போகிறது. எல்லாரும் நினைக்கிற காரியம் என்ன? நாங்கள் வெட்கப்படக்கூடாது, எங்கள் தலை குனியக்கூடாது என்று. அப்படியானால் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வெட்கத்தை அவர் மேல் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆமென். நம்முடைய வெட்கத்தை அவர் ஏற்றுக்கொண்டபடியால் அவர் நம்மை வெட்கப்படுத்துவதற்கு அனுமதிக்காத தேவன் என்று நாம் கவனிக்கிறோம். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை வெட்கப்படுவதில்லை. யார்தான் வெட்கப்படுவதில்லை? வெட்கப்படாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஒரு சில வார்த்தைகளை நாம் சிந்திக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். எடுத்து வாசிக்கலாம். யோவேல் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒரே வசனம் சிறிய தீர்க்கதரிசியாகிய யோவேல் எழுதுகிறார். தேவன் தம் ஜனத்தை வெட்கப்படுத்துவதில்லையாம். அப்போ வெட்கப்படுத்தாமல் இருப்பதற்கு முதலாவது தேவன் ஆகாரத்தை கொடுக்கிறார். ஆகாரத்தை கொடுத்து ஆகாரத்தை சம்பூரணமாய் சாப்பிட பண்ணுகிறார். இன்றும் நம்முடைய இந்தியா தேசத்தில் ஆமென் 3 லட்சத்திற்கு அதிகமான ஜனங்கள் ஒரு நேரம் ஆகாரத்தை புசித்து கொண்டு வாழ்கிறவர்கள் இருக்கிறார்கள். அமெரிக்கா தேசத்திலும் 2 நேரம் ஆகாரத்தை புசித்து வாழ்கிற ஜனங்கள் இருக்கிறார்கள் என்று அவன் கணக்கெடுப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தேவனாகிய கர்த்தர் தம் ஜனங்கள் ஆமென் ஸ்தோத்திரம் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைவார்கள். சங்கீதம் 34 ஆமென் 10வது வசனம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டணியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவுமே இல்லை. அப்படியானால் ஆகார குறைவு நிமித்தம் கழிந்த நாட்களிலே பாகிஸ்தான் ஆமென் இலங்கையில் சம்பவித்த காரியம் அநேகருடைய வாழ்க்கை மாய்ந்து போனது. இந்த உலகத்தில் நாம் உயிர் வாழ்வதற்கு ஆகாரம் நமக்கு தேவையாயிருக்கிறது. ஆகாரம் இல்லாமல் வரும்போது தேசத்தில் பஞ்சம் தலைவிரித்தாடும். ஆமென் அநேகர் ஆகார குறைவினால் அவர்கள் நலிந்து மெலிந்து அவர்கள் வாழ்க்கை பூமியிலே ஆமென் ஸ்தோத்திரம் மண்ணோடு மண்மறைய ஆரம்பிக்கும். தேவன் சொல்லுகிற வார்த்தை, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டணியாயிருந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. தேடுகிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. தேசத்தில் சாரபாத் அவன் விதவை என்ற அவன் பெண்மணியின் வாழ்க்கையில் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் அதனுடைய 4 முதல் அவன் 7 வரை வாசிக்கும் போது அந்த பெண்மணியுடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையின் நிலையிலே அவன் தேசத்தில் பஞ்சம் தலைவிரித்தாடினது, பட்டணி அவன் தலைவிரித்தாடினது. தேசத்தில் தேவனாகிய கர்த்தருடைய கரம் எதிராய் செயல்பட்டது. ஆனாலும் தேவனை தேடின அந்த பெண்மணியையும் பிள்ளையும் தேவனாகிய கர்த்தர் வெட்கப்படுத்தவில்லை. தேவன் தேடினவர்களுக்கு தூதனை அனுப்பி அவன் பட்டணத்தின் சாபமும் அவன் வேதனையும் தேவனுடைய கரம் அனுகூலமாய் செயல்படும்.
வரை அவர்களை போஷிப்பித்தார், அவர்களை சம்பூரணமாய் சாப்பிட வைத்தார். போகிற வேளையில் நமக்கு தெரியும், அவன் 2 விறகு பிறக்கப் போகிறேன், நானும் என் பிள்ளையும் இருக்கிற கொஞ்சம் அவன் அடையை, மாவில் இருக்கிற அடையை சுட்டு சாப்பிட்டு மரிக்கப் போகிறோம். அவன் தற்காலிகமாக அவன் தற்சமயமாய் சாப்பிடுவதற்கு ஏதுவாக தான் இருக்கிறது. சாப்பிட்டு மரிக்கப் போகிற அனுபவம், அந்த அனுபவத்தை மாற்றின தேவன் தேடினவர்களுக்கு தேவன் தம் தூதனை அனுப்பி அவர்கள் குறைவை நிறைவாக்கினவர், அவர்களை சம்பூரணமாய் சாப்பிட வைத்தவர். இந்த மாதம் சொல்லுகிறார், நம் கூடாரத்திற்குள், சமையல் அறைக்குள் வாழ்க்கைக்கு ஏதுவாய் ஆகார பஞ்சம் இருக்கிற பஞ்சத்தையும் பசியையும் சாபத்தையும் தேவனுடைய கரம் அனுகூலமாய் வீசி நம் தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டு செழிக்கப்பட்டு நன்மையை கண்டு தேசம் ஆமென் ஸ்தோத்திரம் தேவனால் ஆசீர்வாதத்தையும் மழையும் வர்ஷிக்க பண்ணும் வரை உங்களுக்கு ஆகார குறைவில்லாமல் உங்களை சம்பூரணமாய் சாப்பிட பண்ணுகிற தேவன் இந்த மாதத்தில் நமக்குள் நம் கூடாரத்துக்குள்ளே அவன் என்ன எடுத்து நாங்கள் புசிப்போம், நாளைய நாள் எவ்வண்ணமாய் மாறும், ஆகார குறைவினால் அவன் தேவன் தேசத்தை அவன் கடாட்சிக்காததினால் தேசத்திற்கு சாபத்தை, துக்கத்தை, வேதனையை, கண்ணீரை வருத்தினதினால் நாங்கள் புசிக்காமல் இருக்கிறோம் என்று இருக்கிற அனுபவத்தை நீக்கி தேவன் உங்களை போஷிக்க உங்களுக்கு அனுகூலமாயிருக்கிறார் என்பதை தேவன் அனுப்பி உங்களை சம்பூரணமாய் சாப்பிடத்தக்கதாய் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது, தேவ சத்தத்திற்கு அனுசரித்த போது, ஆமென், வீட்டுக்குள்ளே தன் சமையல் அறைக்குள் இருந்த சாபம், ஆமென், பஞ்சம், ஆமென், மரணம், மரண பயம் விலகினது போல தேவனாகிய கர்த்தர் விலக்கி பாத்திரத்தையும் ஆமென் ஸ்தோத்திரம் மாவு செய்கிற தொட்டியையும் உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் ஆசீர்வதித்த தேவன் 5ஆம் வசனத்தில் உன் கூடையும் மாவு செய்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். தேவன் ஆசீர்வதித்தார். பஞ்ச காலத்தில் அவர்கள் உயிரோடு காப்பாற்றப்பட்டார்கள். இந்த காலத்திலும் நம்மை உயிரோடு காப்பாற்றுகிறவர் நமக்கு போஷிக்க, பிள்ளைகளுக்கு போஷிக்க போதுமான ஆகாரத்தை தருகிற நல்ல தேவன் அவர் கூட இருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். தன் புருஷனும் தன் சகோதரியும் கொடுத்த அப்பமும் தண்ணீரும் செலவழிந்து தீர்ந்தது. 21ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வரை, என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று அம்பு எய்கிற தூரத்தில் ஒதுக்கி ஓரமாக விலக்கி கொண்டு தன் பார்வைக்கு முன்பாகவும் பிள்ளையின் அழுகுரல் கேட்க என்னால் என் இருதயம் ஸ்தோத்திரம் தாங்காது என்று சொல்லி விலகி இருந்த அந்த ஆகார் அந்த வனாந்தர நிலையில் அந்த பிள்ளையின் அழுகுரலை கேட்டவர் தாய் விலகி இருக்கலாம், தகப்பன் கைவிட்டிருக்கலாம், நம்பினவர்கள் உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி இருக்கலாம், உன்னை வாழ வைப்போம், உன்னை கொஞ்சினவர்கள், உன்னை தூக்கினவர்கள், உன்னை தழுவினவர்கள், உன் வார்த்தையை கேட்டு சந்தோஷம் அடைந்தவர்கள் சூழ்நிலை மாறின போது அவர்கள் உன்னை மறந்திருக்கலாம், உன்னை விட்டு அவர்கள் நீங்கி இருக்கலாம், அவர்கள் உன்னிலிருந்தே அப்புறப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் உனக்கு பெயர் தந்தவர், உன்னை ஒரு ஜாதியாய் மாற்றுவேன் என்று சொன்னவர், உன்னை ஜாதியாய் மாற்றவும் உன் சிறு வயதிலே அவன் உன் ஜீவனை எடுக்காமல் உன்னை வாழ வைக்கவும் உனக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற இஸ்மவேலே உன் அழுகுரலை கேட்கிற தேவன் வனாந்தரத்திலும் உன் சூழ்நிலையிலும் உன்னுடையவர்கள் மாறினாலும் மாறாதவர் இருக்கிறேன் என்று நம்மை பார்த்தவர் சொல்லுகிறார். இந்த மூன்றாவது மாதத்தில் அவர் மாறாத தேவன், உன்னை சம்பூரணமாய் சாப்பிட பண்ணுகிற தேவன். மாறினது கர்த்தர் நீருறவே திறந்தார். சொன்ன வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்றினார், நமக்கும் நிறைவேற்றுவார். இரண்டாவது, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். சாரபாத்து விதவை துதித்தாள். அவன் ஸ்தோத்திரம். ஆகார் அவன் தன் பிள்ளை எடுத்துக்கொண்டு சொல்லுகிறார், என்னை காண்கிறவரே நான் இவ்விடத்திலும் கண்டேனே என்று சொல்லி அவன் துதிக்கத்தக்கதாய் மிரியாம் இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலின் நடுவே நடந்து வந்து அவர்களை காப்பாற்றி நடத்தி வந்த தேவனை துதித்தார்கள். குதிரையும் குதிரை வீரனையும் சமுத்திரத்திலே தள்ளினவர்களை துதித்தார்கள். இந்த மாதம் அவ்வண்ணமாய் கர்த்தர் சிலரை தள்ள போகிறார். நம்மை அழிக்க தேட, நம்மை கொல்ல தேடுகிற, நம்மை மிதக்க பண்ண என் கையிலிருந்து யார் தப்புவிக்க கூடும் என்று அவன் தங்களுக்குள் பெருமை பாராட்டி பின்பற்றி வருகிறவர்கள் விழுந்து நொறுங்கி சமுத்திரத்தில் மிதக்கப் போகிறார்கள். தேவன் நம்மையும் நம் ஜனத்தையும் அக்கறைப்படுத்தி தேவனாகிய கர்த்தர் நமக்கு குறைவில்லாமல் நம்மை சம்பூர்ணமாய் சாப்பிட பண்ணவும் நடத்தி வந்த தேவனை துதிக்கத்தக்கதாக தேவன் கிரியை செய்ய போகிறார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவ ஜனமா அவர் நம்மை வெட்கப்படுத்தவே மாட்டார். தேவ ஜனங்களை வெட்கப்படுத்தாமல் இருக்கிற தேவன். ஏசாயா 45:17, இஸ்ரவேலே கர்த்தரால் நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். எப்படி வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள்? நித்திய ரட்சிப்பினால் உன்னை ரட்சிக்கிற தேவன், ரட்சிப்பினால் அலங்கரிக்கிற தேவன், அவர் ரட்சிப்பை அருளுகிறவர் சொல்லுகிறார், நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். நம்மை பார்த்து சொல்லுகிறார், நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கிறவர் வெட்கப்படாமலும் கலங்காமலும் அவருடைய ஜனத்தை அவர் வெட்கப்படுத்த மாட்டார். அவருடைய ஜனத்தை சம்பூர்ணமாய் சாப்பிட பண்ணுவார். அவருடைய ஜனம் அவருடைய நாமத்திற்கு ஏற்ற துதியை சொல்லி வருவார்கள். தகப்பனே, நல்ல வார்த்தைக்காய் வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவரே, இந்த புதிய மாதத்தின் ஆண்டவரே அதிசயமாய் நடத்தி வருகிற தேவனை நாங்கள் துதிக்கவும், பஞ்சத்திலும் மரணத்திலும் ஆண்டவரே சூழ்நிலைகள் மாறினாலும் நம்பினவர்கள் எங்களை கைவிட்டாலும் கைவிடாமல் இருக்கிற சதா காலமும் எங்களை வெட்கப்படுத்தாமலும் கலங்காமலும் எங்களை நடத்துகிற தேவனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இருக்கிற இடத்தில் எல்லாரும் எழும்பி கரங்களை சேர்த்து தகப்பனே, மூன்றாவது மாதத்தின் இந்த மகிமையின் சத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். யார் வெட்கப்படுவதில்லை. என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவன் தம் ஜனத்தை தம்மை நம்பி தன் சூழ்நிலைகளை பாராமல் நோக்கி கூப்பிட்டவர்களை வெட்கப்படுத்தாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் எங்கள் வாழ்க்கையின், குடும்பத்தின், எங்கள் ஆண்டவரே இல்லத்தின் எல்லா நிலைகளையும் பொது தேர்வுகள், ஆண்டவர் நடக்கப் போகிற தேர்தல்கள், இவைகள் எல்லாவற்றிலும் தம் ஜனங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி உங்க நாமம் உயர செய்யுங்க. மகிமை தேவன் ஒருவருக்கு, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.